ஸ்பெஷல் மசாலா தோசை
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை தோசையிலே போடலாம் சார்.
நீங்க பேசுங்க மேடம்.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க சொல்லு, எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணி இந்த காலத்துக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா, நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
நான் அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா உண்மையிலே என்ன பேச்சு! எதிரணில இருந்து வந்து 2 பேரும் பண்பாடு கலாச்சாரம் சிறந்து விளங்கியது இந்த காலம் இந்த காலம்னு பேசுறாங்கல்ல நடுவர் அவர்களே. உண்மையிலே ஏரியில தண்ணி வந்தது அந்த காலம். இன்னைக்கு குடிக்க கூட லாரியில தண்ணி வந்துகிட்டு கிடக்கிறது இந்த காலம். குடிக்க தண்ணி இல்லாத காலம் இந்த காலம்.
ஆகா, நீங்க தான் ரைமிங் சொல்லுவோமா, எங்க பாணியில சொல்றாங்க பாருங்க. ஏரியில தண்ணி இருந்தது அந்த காலம், லாரியில தண்ணி வந்தது இந்த காலம். அடா அடா.
ஆனா உண்மையிலே குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம்ங்க. இன்னைக்கு உண்மையிலே வளர்மதிக்கோ நித்யாவுக்கோ திருமணம் முடிச்சு வீட்டுக்குள்ள வலது காலம் எடுத்து வச்சு வரும் பொழுது
இந்தா எது வலது காலு?
எது சரிதானே?
ரைட்டா லெப்ட்னா தான் புரியும் போல இருக்கு.
ஆமா சார்.
வலது கால எடுத்து வச்சோம் என்ன பண்றாங்க?
அந்த காலத்துல உள்ள பண்பாடு நிறைஞ்ச பாட்டைத்தான் போட்டு குடும்பத்துக்குள்ளே வர சொல்றாங்க. எப்படி தெரியுமா?
எப்படி?
மனக்கோலம் போடும் மகளே, புது மாக்கோலம் போடும் மயிலே, குணக்கோலம் போடும் குயிலே, நம் குலமால பாடும் குயிலே, சிவக்காத வாயும் சிவக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, சிவக்காத வாயும் சிவக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, வாராய தோழி வாராயோ,
வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
மனமேடை தன்னை வளமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
அருமையான குரல் படம், நல்லா பாடுறீங்க.
அப்படியே ஒரு இல்லறத்தை கொண்டு வந்து அன்னைக்கு எப்படியோ அதே மாதிரி பண்பாடு மாறாம இருக்கிறது இந்த காலத்துல தானே நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எனக்கு திருமணமான புதுசுல
ஒரு 35 வருஷம் இருக்குமா?
கேட்டாங்களா இங்க யாராவது? உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுலங்க எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன்.
மரியாதையா பேசுமா, கண்ணுக்கு மை விட அழகா இல்ல அகலமா இருப்பேன் வேணா சொல்லு.
உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேங்க. ஆனா எப்ப எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன்.
ஏன் கண்ணுக்கு மை போட மாட்டீங்க?
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமாக்கா?
ஆடா, குடும்பம்னா அப்படி இருக்கணும்.
அதான் பண்பாடு நடுவர் அவர்களே. உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேங்க. என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தான் சார் குடிப்பேன்.
அடியாத்தி ஏன்?
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காருல்ல, அவருக்கு சுற்றும் இல்லக்கா.
ஏன் மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரே, எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு?
தான் பாசம்.
உள்ள பைபாஸ் ரோடுல ஊருளியில் வந்திருப்பாரோ? டோல்கேட் போடல போல இருக்காதான் உடனே வந்திருக்காரு.
உண்மையிலே சார், நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாம் சிறந்து விளங்கியது அந்த காலம். எப்படி தெரியுமா?
எப்படி?
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா இருந்துச்சு பாருங்க.
ஆஹா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பது இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பது இன்பம், பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் நேரம் உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனிதான் ஒருவர் என்பதே
இருவர் என்பதே நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பது இல்லை, இனிதான் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே நாம் ஒருவர் என்பதே உண்மை.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. அருமையான குரல் வளம். நீங்க 4 படத்துல தானே பாடிருக்கீங்க.
நன்றி சார். ஆமா சார்.
டிஎன் பாளையம் வந்துட்டீங்கல்ல, 40 படத்துக்கு மேல பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும்.
சரிங்க சார்.
என் மக்கள் சார்பா உங்களுக்கு வாழ்த்துறோம்.
நன்றிங்க சார்.
நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். எனக்கு அப்புறம் 2 வருஷம் இருந்து அவங்க எல்லாம் முடிச்சு விட்டுவான். தம்பி நீ என்னோடவே வந்துரு, அங்கே வாசிக்க ஆள் தேவைப்படுது. சரியா செல்வராசன்? நீங்கள் ஒன்றும் அவசரம் வேணாம். இந்த திருவங்கடத்தை கூட்டிகிட்டு வரட்டும், ஃபுல்லூட்டு போதும், அதை வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம். இங்கே இங்கே வெங்கிலோட வாங்க, நீங்கள் ரொம்ப என்னோட சேர்ந்து வாங்க. என்னம்மா வளரி சார் தானே? ஆ, நீ வந்து உன் புருஷனை தான் கேட்கணும். எப்போ எங்கள்கிட்ட கேட்க முடியாது. அவர் அனுமதி கொடுத்தா மட்டும் வா.
உண்மையிலே நடுவர் அவர்களே, குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம் கேட்டிருக்கீங்க. உண்மையிலே அந்த காலத்துல எல்லாம் அப்படி வீரமான மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த காலத்துல இருக்க பெண்கள் என்ன விரும்புறாங்க? வீட்டு வேலை செய்யற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல.
உண்மை.
இது பண்பாடு, இது கலாச்சாரம், இது நாகரிகமாங்க. போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க முடியாந்தாருங்க.
ஏன்
நான் பதறி போய்,
நீ பதறிட்டாலும்
யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க முடியாதீங்களேன்னு கேட்டேன். என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
அச்சோ,
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு. கடிக்க தாண்டி வந்துச்சு, உன்கிட்ட ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிடுச்சுடி அப்படின்றாரு.
உண்மையிலே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்க வீட்டில் போய் பட்டிமன்றம் முடிச்சு உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சிரும். அனௌன்ஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கியா? நாளைக்கு 10 மணிக்கு நம்ம ஊரில் ஸ்கூலில் ஆதார் எடுக்கிறாங்க. நம்ம ஆண்கள்லாம் சட்டையை போட்டு நம்ம நாட்டில் போய் ஆதார் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பெண்கள் அப்படி கிடையாது. பட்டு சேலை கட்டி பவுடர் அடித்து செயின் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க. உட்காந்தாலும் இத்தனைண்டு கேமரா தான் இருக்கும். எடுத்தாச்சுப்பா அப்படின்றாங்க. எப்படி 1 2 3லாம் சொல்லாமல் எடுத்து விட்டாங்கன்னு பார்ப்பாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் ஆதார் கார்டு வரும். வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச பணம் மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க. உங்கள் கருவம் கலைஞ்சு போயிடும்.
சார், நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது சார்.
ஆமாம்மா.
அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது அந்த காலம். எப்படி தெரியுமா கொடுத்தாங்க?
எப்படி?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கணும் நாங்க பாருங்க.
ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா?
வந்து கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாம்பை குமரியே நீயும் அந்த போதிலே, அந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பு விழித்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகானம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா?
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா, குடும்ப உறவுகள் அப்படியே அன்னைக்கு அப்படி சொன்னான்.
ஆமா நடுவர்களே, உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கி டானி எந்திரிச்சிருவாருக்கா.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் சார் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்தேன்,
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி
கண்ணு தெரியாதவன் நொன்னதான்.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிங்கிற பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் சார் இதுக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உங்க கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரஷ் மாதிரி இருக்கு, அதுவும் பிசுறு அடிச்சு போயிருக்கு.
உண்மையிலே சார் தங்க குட்டினாலும் அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமான்னு கேட்டேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார் சார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருக்கா மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா முஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது என்னால, அதை மறக்க முடியுமாங்க?
Mic testing. கண்டிப்பா உங்களால மட்டும்தான் விடியும், இல்லாட்டா இருட்டாவே இருக்கும்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு திருமணம் இல்லறம் என்பது சாதாரண விஷயமாங்க. 10 பொருத்தங்கள் 19 நவக்கிரகங்கள் சேர்ந்திருக்கின்ற நல்ல நாளில் 8 திசையில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தேடி 7 மலையரை நினைத்து 7 அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து 5 கரத்தனை வணங்கி அறம் பொருள் இன்பம் வீடு என்ற 4 லட்சியமாக கொண்டு 3 முடிச்சு போட்டு இருமனதாக இருப்பவர்கள் ஒரு மனதாக இணையும் வாழ்க்கை இல்லற வாழ்க்கை.
ஆஹா, அது இன்னைக்கு சரியா இருக்கா?
அப்படியா அந்த இல்லறம் நல்லா இல்ல. அந்த காலத்துல இல்லறம் எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
அப்படி பால் வந்தா பருவங்கண்டு மாதிரி இருந்துச்சு பாருங்க.
ஆஹா ஆஹா.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு வான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் பின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் பின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர்வன் மேனி தொட்டு கார்வன் கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு வான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் இங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா, அந்த காலத்து குடும்ப உறவுகளை பாடலாக வடிவமைத்து கொடுத்தார்கள். அந்த காலத்து குடும்ப உறவு அப்படி இருந்துச்சு, அதனால பாடலா வடிவமைத்து கொடுத்தான்.
ஆமா
இன்னைக்கு இருக்க குடும்ப உறவு நல்லா இருந்தாவில அதுக்கு நல்ல பாட்டா கொடுக்க முடியும். பூரா பாட்டு உலகமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்.
ஆமா சார்.
அன்னைக்கு ஒருத்தன் குப்புற விழுந்து கிடந்தான்.
சரி சார்.
அதுக்கே நீ சிரிக்கிற? குப்புற விழுந்து கிடந்தான்னா ஏன் சார்னு கேட்கணும், அதுக்கு ஏன் சிரிக்கிற?
நீங்க ஏன் சார்? இல்ல சார், நீங்க பண்ணின ஆக்ஷன் அப்படி இருந்துச்சு, அதனால சரி.
குப்புற விழுந்து கிடந்தாம்மா, நான் போய் தாம்மா தூக்குனேன்.
சரிங்க சார்.
ஏன்டா அப்படி இருக்கே அப்படின்னு கேட்டேன். இல்லை என் பொண்டாட்டியால தான் சார் அப்படின்னா. ஏன்டானே தினம் 5000 ரூபாய் என் பொண்டாட்டி கொண்டாந்து கொடுக்குறா, அவ செலவு போவ, அதனால ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு இருக்கேன்னா. அப்புறம் திருப்பி எழுப்பி விட்டு போயிட்டு வாப்பான்னு. யார் தெரியுமா? இந்த அம்மா புரிஞ்சுன்னு.
சார் உண்மையிலே சார், ஒரு குடும்ப உறவு என்பது ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம்ங்க. அப்படிப்பட்ட திருமணத்துல ஒரு காதலுக்கு கூட ஒரு டெபினேஷன் இன்னைக்கு சொல்றாங்களா? ஒழுங்கா சொல்றது கிடையாது. ஆனா அந்த காலத்துல அழகா சொன்னாங்க. எப்படி தெரியுமா? எல்லா மலர்களும் மென்மையானவை, ஆனால் எல்லா மலர்களும் மென்மை மணப்பதில்லை. காதலுக்கு ஒரு மனது, கற்பனைக்கு பல மனது, அத்தனையும் அறிந்து கொண்டால் அமைதி கொள்ளும் பெண்மனது. வாழ்க்கை ஒரு கலை என்றால் அதை ரசி, வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் வெற்றி காண். எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல், இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, சந்தித்திருந்ததெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாராமலே, பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாய் இருந்தால் அதுதான் காதல் சன்னதி, அதுதான் இந்த தெய்வத்தின் சன்னதின்னு காதலை தெய்வீகமாக மாற்றியது அந்த கால நடுவர்.
அதானையா குடும்ப உறவு அன்னைக்கு.
அப்படிப்பட்ட குடும்ப உறவை எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி சொன்னா?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா சொன்னாங்க.
ஆஹா. பூமாலையில் ஒரு மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்று.
உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது.
பூமாலையில் ஒரு மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்று.
உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
ஆஹா ஆஹா. ஆனா உண்மையிலே ரசிகர்கள்லாம் அப்படி இருக்கணும். செய்தி சொன்னால் ரசிக்கிறீங்க, நகைச்சுவை சொன்னால் ரசிக்கிறீங்க, பாட்டை ரசிக்கிறீங்க. உண்மையிலே இந்த மண்ணையும் மக்களையும் சுமக்கிற இந்த மண்ணை தொட்டு வணங்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அப்படித்தான் இருக்கணும். எங்களுக்கு இதான் மிகப்பெரிய சந்தோஷம். சில ஊர்ல எல்லாம் விழாக்குழு 10 பேர் முன்னாடி உட்கார்ந்துருப்பாங்க, சிரிக்க மாட்டாங்க. ஆனா இங்க எல்லாருமே விழாக்குழுலாம் எல்லாருமே சிரிக்கிறாங்க. போன வாரம் ஒரு பட்டிமன்றம், நடுவுல பொருளாளர் உட்கார்ந்துருக்கார்.
சரி சார்.
யாரு சிரிச்சாலும் சிரிக்க விட மாட்டார்.
ஏன் சார்? ஏன் சார்?
அவரை கேட்டேன், ஏன் சார்னு. வசூல் ஆகலையா, நீ வேற, நீ நல்லா பேசி சிரிச்சா காசு கூட கேட்டாலும் கேட்ப அப்படின்னு சொல்லி யாரையும் சிரிக்க விடாம கண்ட்ரோல் பண்ணிட்டார். ஒற்றை ஆளையா பட்டிமன்ற சொல்லி பிடிச்சி விட்டு போயிட்டார். ஆனா இப்படி எப்படி ரசிக்கிறீங்க? இதாங்க ரசனை, அப்படித்தாங்க இருக்கிறேன்.
ஆனா சார் உண்மையிலே அந்த காலத்துல இப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பண்பாட்டோட தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும். இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி அப்படி அழகா பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
நீங்க சென்னையில இருக்கீங்க, கடல் இருக்கு, பீச் இருக்கு, கூட்டிட்டு போவாரு. எங்க ஊர்ல ஆத்தங்கரை தான் இருக்கு, நாங்க எங்க பீச்சு கூட்டிட்டு போறது?
எங்கேயோ கூட்டிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரிங்க, அப்படி என்னை அப்படி பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை அப்படியே வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டையவா
4 வரி கவிதை சொல்லுவாரு சார்.
எல்லாம் வளருவான்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்க நான் தான் அப்படிங்கிறேன், அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டடி அப்படின்ட்டு.
நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த பக்கமே தெரியலையே.
என்னதான் இப்படி கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு ஊடல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு பண்பாடு கலாச்சார நாகரிகத்தோட அந்த காலத்துல வச்சாங்க பாருங்க பாட்டு. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா நானு.
ஆஹா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உக்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, குடும்ப உறவு, பண்பாடு, கலாச்சாரம் சிறந்து விளங்கிய காலம் என்றைக்குமே அந்த காலமே என்று சொல்லி, வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும், இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும், மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும், வாழ்க்கையோடு போராடினால்தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும். அப்படி வரலாறு படைக்க காலமாய் இருந்தது அந்த காலமே, அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. வாழ்க வளமுடன் அப்படித்தான் சொல்ல முடியும். உங்களை வளர்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நீங்க வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார். பொதுவா வாழ்க வளமுடன் சொல்றாங்க. ஏன் தெரியுமா வாழ்க வளமுடன்? சில கடைகள் எல்லாம் எழுதியிருப்பாங்க, சில வீடுகள்ல வாழ்க வளமுடன் வச்சிருப்பாங்க. ஏன் தெரியுமா? நம் வளர்ச்சியை பிடித்தவர்களும் வருவார்கள், பிடிக்காதவர்களும் வருவார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது வாழ்க வளமுடன் அந்த வார்த்தை வாசிச்சா அவர்களை அறியாமலே வாழ்த்தி விட்டு உள்ளே வருகிறார்கள் என்பதற்காகத்தான் வாழ்க வளமுடனே வச்சோம். அந்த காலத்துல சார், நம்ம வீடு கட்டுறோம், ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறோம், தினம் கொத்தனார் சித்தாளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். இந்த ரூஃப் காங்கிரீட் போடுறோம்ல மேலே, அந்த ரூஃப் காங்கிரீட் போடுற அன்னைக்கு மட்டும் எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுப்போம். ஏன் தெரியுமா? நாம் கட்டுகின்ற வீடு செங்கலாலும் மணலாலும் சிமெண்டாலும் மட்டும் நிற்கவில்லை, நாம் செய்கிற தான தர்மத்தாலும் தான் அது நின்று கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான் அந்த காலத்திலிருந்து பல முறைகளை வைத்து வந்தார்கள். இப்போ பட்டிமன்றம் நிறைவு கட்டத்திற்கு எட்டியிருக்கு. அந்த அம்மா இப்படின்னா இது இப்படி, கடுகு சிரித்தாலும் காலம் போகாது. உண்மையிலே படித்துவிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவர், பாசத்துக்குரிய அன்பு மகள், எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அன்பு மகளுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சௌமியா. ஆஹா, சௌமியா உன் வரவுக்காக எதிர்பார்த்திருக்கிறார்கள். போமா மைக்கத்தான்.